அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீண்டும் காணொலிப்பதியினூடாக சந்திருக்கின்றோம். காசாவில் போர் ஆரம்பித்து இன்றுடன் ஒரு வருடம் நிறைவாகின்றது. அக்டோபர் 7ஆம் தேதி தாக்குதலின் பின்னர் இஸ்ரேல் காசாவில் நடத்திய வெறியாட்டம் தொடர்ச்சியாக நடைபெற்றுக் கொண்டிருக்க, அக்டோபர் 7 2023ஆம் ஆண்டு ஆரம்பித்த இந்த யுத்தம் தற்பொழுது 2024 அக்டோபர் 7ஆம் ஆண்டு ஒரு வருட நிறைவை எட்டியிருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் காசாவில் மிகப்பெரிய மனித பேரழிவையும் மிகப்பெரிய அளவில் காசாவையும் இஸ்ரேலிய இராணுவம் நாசப்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதைத்தான் நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் கிஸ்புல்லாக்கள் மிகப்பெரிய அளவிலான தாக்குதலை இஸ்ரேலிய நகரங்களை நோக்கி நடத்தி இருக்கின்றார்கள். ஈரான் குறித்து ஒரு அதிரடியான மேற்குலகத்துக்கு அதிர்ச்சியான விடயம் தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த சூழ்நிலையில் என்ன விடயங்கள் எல்லாம் நடைபெற்றிருக்கின்றது என்பது குறித்த பிந்தைய நிலவரங்களை இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். காசாவில் அக்டோபர் 7ஆம் தேதி முதல் இன்று வரை இஸ்ரேல் நடத்திய கொடூரமான தாக்குதல், அது வான்வழி தாக்குதல், பீரங்கி தாக்குதல், ட்ரோன் தாக்குதல், நேரடியான துப்பாக்கிச் சூடுகள் உள்ளடங்களாக 42,000 பாலஸ்தீன பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். அதில் 16,480 குழந்தைகளும் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பது மிக துயரமான விடயமாக மாறியிருக்கின்றது. லட்சக்கணக்கான மக்கள் காயப்படுத்தப்பட்டிருக்கின்றார்கள். பல லட்சம் மக்கள் அகதிகளாக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இந்த ஒரு வருட காலப்பகுதிக்குள் எப்படியான சம்பவங்கள், இழப்புகள் பாலஸ்தீனத்திலும் ஏனைய பிராந்தியத்திலும் ஏற்பட்டிருக்கிறது என்பது தொடர்பான விரிவான தகவல்களை நாங்கள் அடுத்த ஒரு காணொலியில் உங்களுக்கு தர இருக்கின்றோம். இந்த சூழ்நிலையில் முக்கியமான செய்திகளை நாங்கள் இன்றைய தினம் பார்க்கின்ற பொழுது, காசாவில் இஸ்ரேலுடைய போர் ஆரம்பித்த பின்னர் இஸ்ரேலுக்கு அமெரிக்கா வழங்கி இருக்கக்கூடிய குண்டுகள், ஆயுதங்கள் மூலமே அதிகளவான பொதுமக்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்பதை தற்போது சுயாதீன ஆய்வுகள் உறுதிப்படுத்தி இருக்கின்றன. குறிப்பாக அக்டோபர் 7ஆம் தேதி முதல் $17.9 பில்லியன் இராணுவ உதவியை அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கியிருப்பதாகவும், இதில் வெடிகுண்டுகள், ஆர்ட்லரி ஷெல்கள், விமானங்கள், வெடிமருந்துகள், பெட்ரோலிய பொருட்கள் மற்றும் பல்வேறுபட்ட நாசகார ஏவுகணைகள், பங்கர் பஸ்டர் குண்டுகள், துப்பாக்கிகள், பல்வேறுபட்ட டிராக்கெட்டுகள் உள்ளடங்களாக காசாவில் அதிக அளவில் உயிரிழப்புகளை ஏற்படுத்திய ஆயுதங்கள் எல்லாமே அமெரிக்கா இஸ்ரேலுக்கு வழங்கி பயன்படுத்தப்பட்ட ஆயுதங்கள் என்ற விடயங்களையும் தற்போது மனித உரிமை அமைப்புகள் சுட்டிக்காட்டியிருக்கின்றன. இது இஸ்ரேலின் உடைய இனப்படுகொலையில் இந்த ஒரு வருட காலத்தில் அமெரிக்கா எவ்வளவு பங்கை வகித்திருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக காட்டியிருக்கின்றது.
இந்த சூழ்நிலையில் இன்றைய தினமும் இஸ்ரேலிய இராணுவம் துல்கரேம் மருத்துவமனை பகுதியை முற்றுகையிட்டு மிக பெரிய அளவிலான நெருக்கடியை ஏற்படுத்தி இருக்கின்றார்கள். துல்கரேம் மருத்துவமனைக்கு செல்லக்கூடிய சாலைகள் புல்டோசர் கொண்டு அழிக்கப்பட்டிருக்கின்றன. ஒரு மருத்துவமனைக்கு கூட மக்கள் சென்று மருத்துவ உதவிகளை, மருத்துவ சேவைகளை பெற்றுக்கொள்ள முடியாதவாறு மருத்துவமனையை சுற்றி இருக்கும் சாலைகளை அழித்து உட்கட்டுமானங்களை சிதைத்திருக்கின்றது இஸ்ரேலிய இராணுவம். ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரைக்குள் நுழைந்த இஸ்ரேலிய இராணுவ வாகன தொடரணி தியாகி தாபித் அரசு மருத்துவமனையை முற்றுகையிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இஸ்ரேலினுடைய புல்டோசர்கள் அல் அலிமிர் ரவுண்டானாவை சுற்றி இருக்கக்கூடிய துல்கரேம் உட்கட்டமைப்புகளை அழித்திருப்பதாகவும், வடக்கே அல்ஜூனிஸ் ரவுண்டானா மற்றும் கிழக்கே இக்தாபா ரவுண்டானா ஏஜென்சி மூலம் புல்டோசர்கள் துல்கராமில் உள்ள நூர் ஜிம்ஸ் அகதிகள் முகாமை சுற்றி இருக்கக்கூடிய சாலைகள், குடிநீர் வசதிகள், நீர்த்தாங்கிகளையும் அழித்திருப்பதாகவும், ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் மற்ற இடங்களிலும் மிகப்பெரிய அளவில் ஜெனின் நகரத்திலும் உட்கட்டுமானங்களை இஸ்ரேல் படைகள் சேதமாக்கி இருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இந்த அக்டோபர் 7 பின்னர் காசாவில் இவ்வளவு மக்களை படுகொலை செய்து இத்தனை லட்சம் குடியிருப்புகளை அழித்தது மட்டுமல்ல, தங்களுடைய கட்டுப்பாட்டுக்குள் இருக்கக்கூடிய ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலும் இஸ்ரேல் தற்போது கொடூரமான தாக்குதல்களையும் உட்கட்டுமானங்களை அழித்து மேற்கு கரையையும் ஒரு காசாவை போல ஒரு மிக சிக்கலான பகுதியாக மாற்றுவதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள் என்பதைத்தான் தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. அங்கிருக்கும் சாலைகள் புல்டோசர்கள் கொண்டு அழிக்கப்படுகின்றன. குடிநீர் வசதிகள் அளிக்கப்பட்டு மக்களுக்கு ஒரு குடிநீர் கூட கிடைக்க முடியாத சூழ்நிலை ஏற்படுத்தப்படுகின்றது. அது மட்டுமல்ல, மிக முக்கியமாக மருத்துவமனைகளை சுற்றி வளைத்து அச்சுறுத்தல் செய்வதனூடாக மருத்துவ பணியாளர்களையும் மருத்துவமனை வளங்களையும் இல்லாமல் செய்து காயமடைந்தவர்கள், நோயாளிகள் மருத்துவ வசதிகளை பெற்றுக்கொள்ள முடியாத ஒரு கொடூரமான ஒரு இன அழிப்பை அங்கு இஸ்ரேலிய படைகள் நிகழ்த்தி கொண்டிருக்கின்றார்கள். இது மேற்கு கரையில் இந்த காணொலியை பேசுகின்ற நேரத்திலும் பல உட்கட்டுமானங்கள் துல்கரேம் ஜெனின் பகுதியில் இஸ்ரேலிய இராணுவ புல்டோசர்களால் அழிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது என்ற செய்திகள் தான் துயரம் மிகுந்த செய்திகளாக இன்று வெளியாக இருக்கின்றன. அடுத்து பெய்ரூட்டில் இஸ்ரேலிய இராணுவம் மிகப்பெரிய அளவிலான குண்டுவீச்சை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். கிஸ்புல்லாவினுடைய உட்கட்டுமானங்களை, கிஸ்புல்லாவினுடைய இலக்குகளை இலக்கு வைத்து நூற்றுக்கணக்கான தாக்குதலை தாம் 2 நாட்களாக நடத்தியிருப்பதாக இஸ்ரேல் விமானப்படை தெரிவித்தாலும் கூட அதிகளவான பொதுமக்களும் இதில் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். பொதுமக்களுடைய அடுக்குமாடி குடியிருப்புகள், பொதுமக்களுடைய உட்கட்டுமானங்களும் மிகப்பெரிய அளவில் சேதமடைந்திருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. இந்த நிலையில் கிஸ்புல்லாவின் ஆயுத கிடங்கு மீது இஸ்ரேல் இராணுவம் நேற்றிரவு நடத்திய தாக்குதலில் பெய்ரூட்டில் ஆயுத கிடங்கு பாரியளவில் சேதமடைந்திருப்பதான செய்தி வெளியாக இருக்கின்றது. அந்த ஆயுத கிடங்குகள் சேதமடைந்து பற்றி எரியக்கூடிய காட்சிகள் என்று சில காட்சி பதிவுகளையும் இஸ்ரேலிய இராணுவம் வெளியிட்டிருக்கின்றார்கள். இந்த தாக்குதல்களுக்கு பதிலடி கொடுக்கும் முகமாக கைஃபா மற்றும் டைபிரி யாசில் இருக்கக்கூடிய இஸ்ரேலினுடைய முக்கிய இராணுவ தளங்களை இலக்கு வைத்து மிகப்பெரிய அளவிலான ஏவுகணை தாக்குதலை கிஸ்புல்லா நடத்தி இருக்கின்றார்கள். ஏறக்குறைய 100க்கும் மேற்பட்ட ஏவுகணைகள் நேற்றைய தினம் இஸ்ரேல் இராணுவ முகாம்களை நோக்கி நடத்தியதில் இஸ்ரேலிய இராணுவ முகாம்களுக்கு பாரிய அளவிலான சேதம் ஏற்பட்டிருப்பதாக கிஸ்புல்லா தெரிவித்திருக்கின்றது. ஏனெனில் நூற்றுக்கணக்கான ஏவுகணைகள் ஏவப்பட்டுள்ள சூழ்நிலையில் 65 ஏவுகணைகளுக்கு மேல் இஸ்ரேலிய அயன்டோம்களினால் இடைமறிக்கப்பட்டாலும் கூட பல ஏவுகணைகள் அயன்டோம்களை கடந்து உள்ளே சென்று வெடித்து இஸ்ரேலிய இராணுவ முகாம்களுக்குள் கணிசமான சேதத்தை ஏற்படுத்தியிருப்பதான செய்திகள் வெளியாக இருக்கின்றன. அதேபோல் இஸ்ரேலிய இராணுவமும் இந்த செய்திகளை தற்போது ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா ராக்கெட் மற்றும் ஏவுகணை தாக்குதலை வான் பாதுகாப்பு சாதனங்களினால் முழுமையாக இடைமறிக்க முடியவில்லை என்பதை இஸ்ரேல் இராணுவம் ஒப்புக்கொண்டிருக்கின்றார்கள். வடக்கு இஸ்ரேலில் ஏவுகணை ராக்கெட் தாக்கங்களினால் உயிரிழப்புகள், சேதங்கள், காயங்கள் ஏற்பட்டிருப்பதாகவும் அது குறித்து தாம் ஆய்வு செய்து வருவதாக இஸ்ரேல் இராணுவம் தெரிவித்திருப்பதுடன் ஹைஃபாவில் உள்ள இஸ்ரேலிய இராணுவத்தினுடைய பீரங்கி படை தலைமையகம் மீது மிகப்பெரிய அளவிலான தாக்குதலில் சேதம் ஏற்பட்டிருக்கின்றது என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இதேபோல ஹிஸ்புல்லா ஏறக்குறைய 18 ஏவுகணைகள் அந்த தளங்களுக்குள் விழுந்து வெடித்திருக்கின்றன என்ற செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல தீபெரியாசில் இருக்கக்கூடிய நிம்ரா தளத்தின் மீதும் ஏவுகணைகள் விழுந்து வெடித்திருக்கின்றன என்ற செய்தி முக்கியமாக வெளியாக இருக்கின்றது. இந்த ஏவுகணை தாக்குதல்கள் பரஸ்பரம் இஸ்ரேல் வான் தாக்குதல் மூலம் பெய்ரூட்டிலும் சுற்றி இருக்கக்கூடிய தெற்கு லெபனானிலும் ஹிஸ்புல்லா இலக்குகள் மீது தாக்குதல் நடத்தி மிக பெரும் சேதங்களை ஏற்படுத்தியிருப்பதாக சொல்லப்படும் சூழ்நிலையில் அவர்களும் மிக கடுமையான ஒரு பதிலடி ஏவுகணை ராக்கெட் தாக்குதல்கள், ட்ரோன் தாக்குதல்களை ஹிஸ்புல்லாவும் நடத்தியிருக்கின்றார்கள். இதன் காரணமாக வடக்கு இஸ்ரேலில் மிகப்பெரிய அளவில் சைரன்கள் ஒலிக்க விடப்பட்டு சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கின்றது. ஏற்கனவே அக்டோபர் 7 இன்று முதலாம் ஆண்டு அலக்ஷா வெள்ளம் நடவடிக்கையினுடைய முதலாம் ஆண்டு நிறைவு வருவதால் காசாவிலும் இஸ்ரேல் லெபனான் நிலையிலும் மிக கடுமையான பாதுகாப்புகள் பலப்படுத்தப்பட்டுள்ள சூழ்நிலையில் மிகப்பெரிய அளவில் சைரன்களும் வடக்கு இஸ்ரேல் முழுவதும் ஒலிக்க விடப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக மத்திய கலிலி பகுதியில் தொடர் ஹிஸ்புல்லா தாக்குதல் காரணமாக சிவப்பு எச்சரிக்கை அந்த பகுதி முழுவதும் விடுக்கப்பட்டிருப்பதாகவும் மக்கள் யாரும் தேவையற்ற விதத்தில் வெளியே வர வேண்டாம் எனவும் பாதுகாப்பான அறைகள் மற்றும் பங்கர்களுக்குள் தங்கியிருக்குமாறு இஸ்ரேல் இராணுவம் ஒரு கோரிக்கையை விடுத்திருக்கின்றார்கள். அதேபோல டெல் அவிவ் மீது ஏமன் படைகள் ஒரு பாலிஸ்டிக் ஏவுகணை கொண்ட ஒரு தாக்குதலையும் ஆளில்லா ட்ரோனையும் அனுப்பியிருப்பதாகவும் பால் மாச்சிம் விமான தளத்தை நோக்கி இந்த தாக்குதல் நடத்தப்பட்டதாகவும் இந்த தாக்குதல் இடைமறிக்கப்பட்டதா அல்லது தாக்குதல் வெற்றிகரமாக நடத்தப்பட்டதா என்பது குறித்து இஸ்ரேல் இராணுவமும் அறிவிக்கவில்லை, கவுதி படைகளும் இன்னமும் அறிவிக்கவில்லை. இனி சில வேளை இது தொடர்பான அப்டேட்ஸ் கிடைக்கலாம் என நினைக்கின்றோம். ஆனால் பால் மாச்சிம் தளத்தை நோக்கி ஏமன் கவுதி படைகள் ட்ரோன் மற்றும் ஏவுகணை தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. எனவே அக்டோபர் 7 இந்த நாளிலே மிகப்பெரிய தாக்குதல் இஸ்ரேலுக்குள் நடைபெறலாம் என்ற அச்சம் காரணமாக இஸ்ரேல் மட்டுமல்ல மேற்கு கரை, இஸ்ரேலிய நகரங்கள், டெல் அவிவ், ஜெருசலேம் போன்ற பல பகுதிகளிலும் மிகப்பெரிய அளவில் இராணுவம் குவிக்கப்பட்டு முழுமையான உச்சக்கட்ட பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டிருப்பதாக இஸ்ரேலினுடைய பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்திருக்கின்றார்கள். இவை மேற்கு கரை ஹிஸ்புல்லாவினுடைய தாக்குதல்கள் தொடர்பான செய்திகள் இவ்வாறு இருக்க, ஈரான் தொடர்பில் ஒரு மிக முக்கியமான ஒரு செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. ஈரானில் சனிக்கிழமை ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டிருப்பதான செய்திகளை நாங்கள் பார்வையிட்டிருந்தோம். பல ஊடகங்களும் ஈரானில் திடீரென ஒரு நிலநடுக்கம் ஏற்பட்டது என்ற செய்திகளை வெளியிட்டிருந்தார்கள். குறிப்பாக இந்த நிலநடுக்கத்தின் அளவு ரிக்டர் அளவுகோலில் 4.5 இருந்ததாக பலரும் தெரிவித்திருந்தார்கள். ஆனால் தற்போது பல சுயாதீன ஊடகங்கள் வெளியிட்டுள்ள செய்தி குறிப்பில் ஈரான் சனிக்கிழமை இரவு நிலத்தடியில் அணுகுண்டு பரிசோதனைகளை நடத்தியிருக்கின்றார்களா என்ற கேள்விகளை எழுப்பியிருக்கின்றார்கள். சிலர் உறுதியாக ஈரான் நிலத்தடியில் அண்டர் கிரவுண்டில் அணுகுண்டு பரிசோதனைகளை நடத்தி வெற்றிகரமாக பரிசோதனை செய்து பார்த்திருக்கின்றார்கள். பிராந்தியத்தில் அளவிடப்பட்ட பூகம்பம் நிலநடுக்கம் இயற்கையாக ஏற்படுத்தப்பட்டது கிடையாது. ஈரான் செய்த ஏவுகணை சோதனையின் காரணமாகவே அந்த பகுதிகளும் சுற்றி இருக்கக்கூடிய பிராந்தியத்திலும் 4.5 ரிக்டர் அளவான நிலநடுக்கம் உணரப்பட்டது என்று ஒரு அதிர்ச்சிகரமான செய்தியை வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல அவர்கள் இதற்கு ஆதாரமாக வரலாற்று குறிப்புகளுடன் செடான் அணுவாயுத சோதனை நடத்தப்பட்ட போது ரிக்டர் அளவுகோலில் அது 4.75 ஒரு நிலநடுக்கம் போன்ற ஒரு பதிவுகள் தான் வெளியாக இருந்தன. அதேபோல இதற்கு முன்னர் மேற்கொள்ளப்பட்ட ஏவுகணை சோதனைகள் நிலத்தடியில் மேற்கொள்ளப்பட்ட சந்தர்ப்பங்களில் கூட 4.62 அளவில் கூட ரிக்டர் அளவில் பூகம்பங்கள் ஏற்பட்டது போன்ற பதிவுகள் இருந்தன. எனவே இதை ஒட்டி பார்க்கும் பொழுது ஈரானில் ஏற்பட்ட நிலநடுக்க பதிவும் 4.5 ரிக்டர் அளவில் இருப்பதால் இத்தகைய எண்கள் அணுசக்தி சோதனைகளுடன் மிக நெருக்கமாக ஒத்துப்போகின்றன எனவும், எனவே ஈரான் அணுவாயுத சோதனையை வெற்றிகரமாக நடத்தி இருக்கலாம் என்ற செய்தியை பலரும் வெளியிட்டிருக்கின்றார்கள். இது முழுமையாக உறுதிப்படுத்தாவிட்டாலும் கூட ஈரான் இப்போது அணு ஆயுதம் கொண்ட ஒரு நாடாக இருப்பதற்கு அதிகளவான வாய்ப்புகள் இருப்பதாக அமெரிக்காவினுடைய வாஷிங்டன் போஸ்ட் செய்தி வெளியிட்டிருக்கின்றார்கள். அதேபோல மேற்கத்திய ஊடகங்களும் மிகப்பெரிய அளவில் இந்த செய்தியை பிரசுரித்திருக்கின்றார்கள். ஒருவேளை ஈரானின் அணு ஆயுத சோதனை வெற்றி பெற்று ஈரான் கைகளில் அணு ஆயுதம் கிடைக்கப்பெற்றால் அது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் மிகப்பெரிய நெருக்கடியை, மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஏனெனில் ஈரான் தன்னுடைய நேரடி எதிரிகளாக இஸ்ரேலையும் அமெரிக்காவையும் குறித்துள்ளார்கள். இந்த சூழ்நிலையில் ஈரான் அணு ஆயுத பரிசோதனை நடத்தியதால் தான் இந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. ரிக்டர் அளவுகோலில் இருக்கக்கூடிய அளவுகள் எல்லாம் நிலநடுக்கம் ஏற்படுவதற்குரிய அளவுகோல் என்பதற்கு அப்பால் அணுகுண்டு பரிசோதனை நடத்தியதால் ஏற்பட்ட ரிக்டர் அளவுகளுடன் ஒத்துப்போகின்றன என பல அணு ஆராய்ச்சி வல்லுநர்களும் போரியல் வல்லுநர்களும் தெரிவித்துள்ள சூழ்நிலையில் ஈரான் ஒருவேளை அணுகுண்டு பரிசோதனையை வெற்றிகரமாக நடத்தி அணு ஆயுதங்கள் தயார் நிலையில் இருந்தால் அடுத்து மத்திய கிழக்கில் ஈரான் மிகப்பெரிய சிம்ம சொப்பனமாக இஸ்ரேலுக்கும் மேற்குலகுக்கும் விளங்கும் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். ஈரான் உண்மையில் அணு ஆயுத சோதனை நடத்தி இருக்கின்றார்களா அல்லது அது வேறு நிலநடுக்கமா வேறு ஏதாவது காரணங்களா என்பதை பார்க்க வேண்டும். ஆனால் ஈரான் ஏற்கனவே 88 புள்ளி யுரேனியம் செறிவூட்டலை மேற்கொண்டிருந்தார்கள். அது மிக கிட்டிய அளவில் அணு ஆயுதங்களை தயாரிப்பதற்கான யுரேனியம் செறிவூட்டல் என்பதை இன்றைக்கு 3 மாதங்களுக்கு முன்னரே பல செய்திகள் வெளியிட்டிருந்தார்கள். இஸ்ரேல் மீது அவர்கள் நேரடியான தாக்குதலை நடத்துவதற்கு தாமதித்ததன் காரணம் கூட தங்களுடைய அணு ஆயுதங்களை தயார் செய்வதற்கு ஒரு இடையூறு ஏற்பட்டுவிடக்கூடாது, அணு ஆயுத தளங்களை இஸ்ரேல் தாக்கிவிடக்கூடாது என்பதற்காகவே அவர்கள் அணு ஆயுத பரிசோதனை அல்லது தயாராகும் வரை காத்திருந்தார்கள் என்று கூட சொல்லப்பட்டது. அதேபோல ஈரான் பெரும்பாலும் அணுகுண்டுகளை தயாரிப்பதை நெருங்கிவிட்டார்கள் என கடந்த ஒரு மாதத்துக்கு முன்பாகவே அமெரிக்காவினுடைய CIA தகவல் வெளியிட்ட சூழ்நிலையில் தற்போது ஈரான் இஸ்ரேல் மீது நடத்திய தாக்குதலுக்கு இஸ்ரேல் மிகப்பெரிய அளவிலான பதிலடியை கொடுப்போம் என கூறிக்கொண்டிருந்தாலும் இன்னமும் அந்த பதிலடி கொடுப்பதில் தாமதமாகிக் கொண்டிருக்கின்றது. நேற்று முன்தினம் இஸ்ரேல் ஆர்மி ரேடியோ செய்திகளை வெளியிட்டிருந்தாலும் கூட இன்று வரை அந்த தாக்குதல் எதுவும் நடத்தப்படவில்லை என்பதையும் நாங்கள் இங்கே பார்க்க வேண்டும். இந்த சூழ்நிலையில் ஈரான் இஸ்ரேல் ஒரு வேளை எங்கள் மீது பதிலடி கொடுத்தால் நாங்கள் நடத்தும் தாக்குதல் நினைத்து பார்க்க முடியாத அளவில் இருக்கும் என தொடர்ச்சியாக கூறிக்கொண்டிருக்கின்றார்கள். அப்படியானால் ஈரான் கையில் அணு ஆயுதங்கள் தயாராகிவிட்டால் இஸ்ரேல் மீது ஒரு அணு ஆயுத தாக்குதலை ஈரான் நடத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்றதா என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்விகளாகத்தான் இருக்கின்றன. இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் ஈரான் மீது தாக்குதலை நடத்தினால் உடனடியாக பதிலடி தாக்குதலை நடத்துவதற்காக ஈரான் எல்லைகளை சுற்றிலும் அதிநவீனமான ஏவுகணைகள், பாலிஸ்டிக் ஏவுகணைகள் முதல் கேப்பசோனிக் ஏவுகணைகள், பட்டா 2 பட்டா 3 ஏவுகணைகள் முழுமையாக நிறுத்தப்பட்டிருப்பதாகவும் இஸ்ரேல் ஈரான் மீது ஒரு தாக்குதலை நடத்தினால் மிக விரைவாக கடந்த தடவைகளைப் போல தாமதமின்றி பதிலடி உடனடியாக இஸ்ரேலுக்கு கொடுக்கப்படும் என்பதுடன் ஆயிரக்கணக்கான ஏவுகணைகள் தயார் நிலையில் இருக்கின்றன என்ற ஒரு கருத்தை ஈரான் வெளியிட்டிருக்கின்றார்கள். அதே போல அமெரிக்க தளங்களும் இந்த தாக்குதலில் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கும் என ஏற்கனவே பென்டகன் அறிவித்து விட்டார்கள், சென்ட்கோம் அறிவித்து விட்டார்கள், அமெரிக்க வெள்ளை மாளிகை அறிவித்து விட்டார்கள். ஒருவேளை இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்காவும் இந்த தாக்குதலில் இணைந்து கொண்டால் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அமெரிக்க தளங்கள் மீதும் ஏவுகணைகள் பாயும் என்ற அறிவிப்பை நேரடி எச்சரிக்கையாக ஈரான் அமெரிக்காவுக்கு விடுத்திருக்கின்றார்கள். இந்த சூழ்நிலையில் இஸ்ரேல் ஈரானை எவ்வாறு தாக்கப் போகின்றார்கள், அவ்வாறு தாக்கினால் ஈரானின் பதிலடி எவ்வாறு இருக்கும்? ஒருவேளை நிபுணர்கள் வெளியிட்டதைப் போல ஈரான் அணுவாயுத பரிசோதனைகளை சனிக்கிழமை செய்து அணுவாயுதங்கள் தயாராகிவிட்டால் அது இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எத்தகைய விளைவுகளை ஏற்படுத்தும் என்பது தொடர்பான உங்களுடைய மதிப்பார்ந்த கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள் என கேட்டுக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. வணக்கம்.